உலகெங்கும் இருக்கும் Reflect Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு டிசம்பர் மாத பலன்கள். 2025ஆம் ஆண்டிற்கான மாத பலன்கள்ல இந்த டிசம்பர் மாதம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாத பலன்களாக இருக்கும். ஏன்னா இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் தன்மையை பொறுத்து ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு அமைப்புகள் கிடைக்க போகுது, அதே சமயத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களும் வழிபட வேண்டிய ஒரு தெய்வம். ஏன்னா இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனைகள் இன்னும் நிறைவுக்கு வராம இருந்தது அப்படின்னா இந்த மாதத்துல நம்ம வழிபட வேண்டிய அந்த தெய்வத்தினுடைய கோயில் ஸ்தலத்தை சொல்லியிருக்கிறோம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க.
Meriba paneer soda. I trust Meriba.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்துல கிட்டத்தட்ட ஒரு 3 மாதங்களுக்கு மேலாக சில பிரச்சனைகளையும் அனுபவிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 9 மாதங்கள் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தந்தாலும் அந்த கடைசி ஒரு 3 மாதங்கள், அதாவது டிசம்பருக்கு முந்தின ஒரு 3 மாதங்கள்ல அந்த 6 மாதம் சம்பாதித்த எல்லா வருமானத்தையுமே இழந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு சில நெருக்கடிகளை கடந்த ஒரு 3 மாதமாக அனுபவித்த இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல மாற்றத்தை தான் கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் 2ஆம் இடத்துல பயிற்சியாகி போறாரு இந்த டிசம்பர் மாதம். இந்த டிசம்பர் மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு இவர்கள் நினைத்த ஒரு சில விஷயங்கள் ஒரு நன்மையில போய் முடியறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த ராசி என்பர்கள் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சோகத்தை மறைத்து வெளியில இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. உள்ள அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை வெளியிலயும் சொல்ல முடியாம மனசுக்குள்ள குழப்பம் கொண்டு மிகப்பெரிய அளவுல வேதனையில இருப்பாங்க. எவ்வளவோ தன்னுடைய வாழ்க்கை சூழ்நிலையை மாற்றணும் அப்படின்னு முயற்சி செய்தும் கூட அவர்களால அதிலிருந்து மீண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலையில சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்கிறாங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்களினுடைய குடும்ப உறவுகள் பாத்தீங்கன்னா எப்போதுமே ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. ஏன்னா இவர்கள் எவ்வளவு ஒரு ஹார்ட் ஒர்க் பண்றாங்க அப்படின்றது அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு மிக அருமையாக விளங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது இருக்கும். ஏன்னா வெளிய இடத்துல இந்த விருச்சிக ராசி என்பர்கள் எப்படி வேலை செய்தாலும் கூட குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் மீது ரொம்ப அக்கறையாக இருப்பாங்க. ஆனால் அந்த குடும்ப உறவுகளே அந்த கடந்த 3 மாதத்துல நான் முதல்லயே சொன்ன மாதிரி 6 மாதத்துல சம்பாதித்த சில விஷயங்கள் எல்லாத்தையுமே இழந்திருப்பீங்க. அதே மாதிரிதான் கடந்த 3 மாதத்துல அந்த குடும்ப உறவுகளே உங்களை மிகப்பெரிய அளவுக்கு ஏமாற்றத்திற்கு ஆளாக்கியிருப்பாங்க. இது நாள் வரைக்கும் நம்மளை புரிஞ்சுதானே நடந்துட்டாங்க, நம்ம இது நாள் வரைக்கும் அவர்களுக்கு எந்த விதமான ஒரு துரோகமுமே பண்ணலையே அப்படின்னு சொன்ன நபர்கள் கூட இந்த காலகட்டத்துல அவர்களினுடைய பிரிவின் காரணமாக, அவர்களினுடைய தேவையில்லாத செயல்களின் காரணமாக மிகப்பெரிய ஒரு மன நெருக்கடிக்கு ஆளாகி இருப்பாங்க. ஏன்னா உங்களுடைய 2ஆம் இடத்துல அந்த சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களும் சேர்க்கை பெற்று இருக்கிறதுனால அந்த மன நெருடல் அதிகப்படியாக இருக்கும். குடும்ப ரீதியான சில பிரிவுகளை நீங்க ஏற்றுக்கொண்டாக வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு, ஒரு கட்டாய சூழ்நிலைக்கு ஆட்பட வேண்டிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களினுடைய இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா காதல் விஷயங்கள் எல்லாமே மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுத்திருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 3 வருடங்களாக செய்த அந்த காதலாகப்பட்டது இன்றைய கடந்த ஒரு 3 மாதத்துல அததான் சொன்னேன், எந்த அளவுக்கு நீங்க எல்லாத்தையுமே சம்பாதித்தீங்களோ அந்த கடந்த ஒரு 3 மாதத்துல மிகப்பெரிய இழப்புகள், 3 வருடங்களாக செய்த அந்த காதல் நட்பு அப்படின்ற ஒரு விஷயம் அப்படின்றது கடந்த ஒரு 3 மாதத்துல மிக பெரிய அளவுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். அதுல இருந்த ஒரு மன வலியை தாங்க முடியாமல் இருக்கக்கூடிய இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நிவாரணம், ஒரு நிவர்த்தி அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அதுல இருந்து கடந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த கோச்சார கிரகங்கள் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு மிக அருமையாக கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த விருச்சிக ராசி அப்படின்னு சொல்றது பாத்தீங்கன்னா நீர் ராசி. நீர் ராசியில இருக்கக்கூடிய இந்த விசாகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்துல உங்களுடைய சொத்து தொடர்பான சில பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வருவதற்கும், இந்த காலகட்டம் வேலை ரீதியான சில மாற்றங்களை பெறுவதற்கும் உண்டான ஒரு தருணமாக இருக்கும். அனுஷம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுடைய தொழில் ரீதியான சில முன்னேற்றங்களை அடைவதற்குண்டான ஒரு நேரமாகவும், தொழில் ரீதியான கடன்கள் கொஞ்சம் நெருக்கடியை கொடுப்பதற்கு உண்டான ஒரு மாதமாகவும் தான் இருக்க போகுது. கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுடைய உயர் பதவிகள், உயர் அங்கீகாரம், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழில் ரீதியான சில மாற்றங்கள், இது எல்லாமே நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த டிசம்பர் மாதத்துல இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இவர்களினுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு கெட்ட எண்ணங்கள், அதாவது கெட்டவர்களினுடைய சில தாக்கங்கள் அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். அதாவது இதை வந்து நம்ம ஜோதிட ரீதியாக சொன்னோம்னா தீய சக்திகள் சொல்லுவாங்க, செய்வினை தோஷங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம ரொம்ப பெரிய அளவுக்கு யோசிக்காம கெட்டவர்களினுடைய ஒரு சில தாக்கங்கள் அப்படின்றது உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில இருக்கு. அதனுடைய தாக்கத்தினால ஒரு சில விஷயங்களை இழந்த இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு அப்படின்ற பாத்தீங்கன்னா சிவனுடைய அகோர ரூபமான அந்த கால பைரவரை பிரார்த்தனை பண்றது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இந்த விருச்சிக ராசி என்பர்கள் செவ்வாய்க்கிழமை இல்ல ஒரு ஞாயிற்றுக்கிழமை இந்த கால பைரவர் பிரார்த்தனை அப்படின்றது பண்ணுனீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு உங்களுடைய கெட்ட சக்திகள்ல இருந்து, ஒரு செய்வினை தோஷத்திலிருந்து, ஒரு திருஷ்டி தோஷத்திலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதுல மிகப்பெரிய அளவுக்கு ஸ்பெஷலா நம்மளுக்கு ஒரு அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு ஸ்தலம் என்ன அப்படின்னா திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் கோயில்ல இருக்கக்கூடிய பைரவரை வழிபாடு பண்ணும் போது நமக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் வரும். நீங்க செவ்வாய்க்கிழமை ஒரு 4 அல்லது 5 தீபங்கள் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இந்த டிசம்பர் மாதம் அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு December 2025 எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போறதுன்னு பார்க்க போறோம். இந்திய வேத ஜோதிடத்தின் அடிப்படையிலான துல்லியமான பலன்கள், அதாவது உங்களுடைய கர்மா எப்படி செயல்படுகிறது, இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, மாத கிரகத்தின் சஞ்சாரங்கள் எல்லாம் வைத்து எப்படி வந்து ஒரு தாக்கத்தை வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதம் 2025 கொடுக்க போகிறதுங்கிறது அறிவியல் சார்ந்த முறையில எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல், பரிகாரங்கள் அது மாதிரி மூடநம்பிக்கைக்குள்ள போகாமல் உள்ளது உள்ளவாறு எது மாதிரி அமைப்புகள் உங்களுக்கு காத்திருக்கிறது, எது மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது, இது வந்து எது மாதிரி ஒரு விஷயத்துக்கான ஒரு தூண்டுகோலாக, ஒரு முதல்கட்ட விஷயமாக, சம்பவமாக அமைய போகிறது, உங்கள் கர்மா எப்படி செயல்பட போகிறது, எதை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை போக போகிறது அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை டிசம்பர் மாதம் 2025 பலாபலன்கள் உங்களுடைய ராசியான விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இப்ப பாருங்க, குரு வந்து 8ல அஷ்டமத்தில் இருந்த குரு 9ஆம் இடத்துக்கு வந்து பாகிஸ்தானத்துக்கு வந்து ராசியவே பார்க்கிறார். எப்போன்னா ஒரு டிசம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் முதல் 10 நாட்கள் ஆஃப் டிசம்பர் உங்கள் ராசியை பார்க்கிறார். உங்க ராசிக்குள்ள செவ்வாய் இருக்கிறது, புதன் வருகிறார், சுக்கிரன் வருகிறார், சூரியன் வருகிறார். ஸோ இப்படி ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல உச்சகுருவின் பார்வை பெற்ற ராசி, நல்ல கிரகங்களின் பார்வையும் குருவுக்கு பெறும் பொழுது கொஞ்சம் முதல் 10 நாட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள். அதாவது மாணவர்களாக இருந்தால் சரி, அவங்களுக்கு வேணுங்கிற விஷயங்கள், படிக்கக்கூடிய விஷயங்கள், இன்னுமே வந்து உத்வேகமாக செயல்படக்கூடிய விஷயங்கள், திருமண விஷயத்துல வந்து ஒரு தடைகள் நீங்கிறவங்களுக்கு ஒரு திருமண விஷயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, வெளிநாடு போக முடியாமல் இருக்கிறவங்க வெளிநாடு விஷயங்கள், தொழில் மூலமாக சில டெவலப்மெண்ட் இல்லாதவங்களுக்கு சில தொழில் டெவலப்மெண்ட்டு, பண விஷயத்தில் நெருக்கடியாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நெருக்கடியை கொஞ்சம் குறைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் பொது பலனாக விருச்சிக ராசிக்கு இந்த உச்சகுருவின் பார்வை கண்டிப்பாக கொடுக்குது. இவ்வளோ ஒரு அஷ்டமத்தில் இருந்த குரு, இவ்வளோ ஒரு 6-7 மாதமாக போய்கொண்டிருந்த குரு இப்போ 9ஆம் இடம் பாகிஸ்தானத்துக்கு வந்து ராசியை பார்த்து 3ஆம் இடத்தை பார்த்து 5ஆம் இடத்தை பார்ப்பது மிகவும் நல்லது. ஸோ குழந்தைகள்னால கொஞ்சம் இருக்கக்கூடிய கொஞ்சம் தவறான சில உறவுகள், அதாவது ஒரு மனசு சாபங்கள், இதெல்லாம் கொஞ்சம் நீங்கி அப்பாவுக்கும் குழந்தைக்கும் ஒரு நல்ல உறவை பெறக்கூடிய அமைப்பு, குழந்தைங்களால சில சுப விஷயங்கள் வரக்கூடிய அமைப்பு, நல்ல முயற்சி, மனசுல கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் பண்ண முடியாதுன்னு தோய்வடைந்த மனம் வந்து கொஞ்சம் உற்சாகம் அடையக்கூடிய அமைப்பெல்லாம் வந்து முதல் 2 வாரம் டிசம்பர் மாதம் உச்சகுருவின் பார்வை ராசி மேலே விழுவது வந்து நல்ல ஒரு அமைப்பாக கண்டிப்பாக இருக்கிறது. முதல் 2 வீக்ஸ் கிடைக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குருவின் பார்வை வந்து ராசியிலிருந்து விலகி 12ஆம் இடத்துக்கு வரும் பொழுது சில வெளிநாடு வெளிமாநிலம் டிராவலிங், சுப செலவுகள், நிறைய செலவுகள் வந்து ஃபேமிலிக்காக, குழந்தைகளுக்காக செலவுக்கு, அவங்களுடைய படிப்பு விஷயத்துக்காக, அவங்களுடைய என்னோட விஷயங்கள் இருக்கோ அதுக்கெல்லாம் நம்ம செலவு பண்ண வேண்டிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக வருது. மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஏன்னா புதன் வந்து நட்பு வீட்டிலேருந்து குருவின் பார்வை பெரியும் போது நல்லாவே அவங்களுக்கு என்ன ஹையர் ஸ்டடீஸ் படிக்கணும், எந்த ஸ்ட்ரீம்ஸில் போகணும், எந்த மாதிரி ஒரு காலேஜுக்கு அவங்க அட்மிஷன் போடணும், எந்த இது வேண்டாம், அதுல எல்லாம் இதுவரை அவங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி இல்லாத விஷயம் வந்து ஒரு கிளாரிட்டி பெறக்கூடிய ஒரு அமைப்பு வந்து கண்டிப்பாக அந்த புதன் கொடுக்குறார். ஸோ ராசிக்குள்ள செவ்வாய், ராசி அதிபதியே செவ்வாய் வந்து குருவின் உச்ச குருவின் பார்வை பெறுவது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. இந்த சமயத்தை முதல் 2 வாரத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் சில இக்கட்டான சில விஷயங்கள் பல நாட்களாக பல மாதங்களாக சால்வ் பண்ண முடியாத சில பிரச்சனைகளாக இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் நீங்கள் ஓரளவுக்கு டக்குன்னு முடிக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்கள் தேடி வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதை நீங்கள் சரியாக உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும். என்னதான் குரு அஷ்டமத்துல செகண்ட் வீக் மேலே போனாலும் அந்த ராசி அதிபதியோட வலுனாலையும் சூரியன் புதன்லாம் லக்னத்திலே அந்த ராசிக்குள்ளேயே வருவதனால கொஞ்சம் ஒரு பலம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சில விஷயங்கள் ஹோப், என்னதான் பிரச்சனைகள் சில விஷயங்கள் குடும்ப ரீதியான, பண ரீதியான, உறவுகள் ரீதியான பிரச்சனைகள் இதுவரை நீங்கள் சந்திச்சுட்டு இருந்தாலும் அதெல்லாம் ஓரளவுக்கு சமாளிச்சு கொள்ளலாம் அப்படிங்கிற அளவுக்கு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு இந்த டிசம்பர் 2025 விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நீங்க எந்த நேரத்தில் பிறந்தீங்க, எந்த தேதியில பிறந்தீங்க, எந்த ஊர்ல பிறந்தீங்க வச்சு நம்ம ஜாதகத்தை போட்டு உங்க நடக்கக்கூடிய தசாபுக்திகள் எப்படி இருக்குது, அந்த லக்னத்துக்கு யோகமான தசையா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ கோச்சாரத்தில் நம்ம பேசின அந்த அமைப்புகளில் வந்து உங்கள் தசநாதன் எப்படி போயிட்டுருக்கார், புக்திநாதன் எப்படி போயிட்டுருக்கார், அடுத்த வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, அடுத்த வரக்கூடிய 3 மாதம் எப்படி இருக்குது, அடுத்து வரக்கூடிய 6 மாதம் 1 இயர் எப்படி இருக்குது, எது மாதிரி ட்ரெண்டு உங்களோட வாழ்க்கையில் வந்து போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது, என்ன திசையில் உங்கள் வாழ்க்கை வந்து திரும்ப போகிறது, உங்களுடைய பிராப்தம் என்ன, உங்களுடைய பிராப்தம் இல்லை, அதாவது எந்த விஷயங்கள் உங்களுக்கு பிராப்தத்தில் இருக்குது, எந்த விஷயங்கள் பிராப்தத்தில் இல்லை அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் தெரிந்து எது நமக்கு வந்து பண்ணக்கூடிய விஷயமாக இருக்கிறதோ அதை மட்டும் நம்ம செயல்பட்டு மற்ற விஷயங்கள்லாம் நம்ம வந்து தேவையற்ற விஷயங்களை வந்து தவிர்த்துமே ஆனால் எளிதில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எதிர்நீச்சல் போடாமல் சமய விரயங்கள், வீண் விரயங்கள்லாம் தவிர்த்து நம்ம வாழ்க்கையில கண்டிப்பாக எளிதில் வந்து நம்ம ஜெயிக்கலாம். இது வந்து இந்திய வேத ஜோதிடம் என்ன பண்ணுதுன்னா, உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை எடுத்து உங்களோட தசநாதன், புக்திநாதன், அந்தரநாதன், சூக்ஷ்மநாதன் நம்ம பேசின இந்த கோச்சாரத்துல எந்த மாதிரி அமைப்புல இருக்குன்னு பொறுத்து நடக்கக்கூடிய காரியங்கள் சீக்கிரமா நடக்க போகிறதா அல்லது கொஞ்சம் டைம் எடுத்து நடக்க போகிறதா, எது மாதிரி திசையில நம்ம பண்ண போறோம், நம்மளுடைய பிராப்தங்கள் வந்து எதை நோக்கி இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா தேவையற்ற விஷயங்களை தவிர்த்து வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும். இந்திய வேத ஜோதிடம் மூலமாக நம்ம வாழ்க்கையை வந்து சரி செஞ்சுக்க முடியும், உத்வேகப்படுத்திக்க முடியுங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.